இப்போ இன்னைக்கு நீங்கள் வந்து நவக்கரி வந்து நவக்கரி 2 முறையில் சொல்லலாம். எல்லா மந்திரங்களும் ஒரே பலனைத்தான் செய்யும். க்ளீம்னு தொடங்கி சவுன்னு முடியுது. க்ளீம்க்கு அடுத்த வார்த்தை ஸ்ரீம் அப்படின்னு தொடங்குது. இதை க்ளீம்க்கு அடுத்து ஸ்ரீம் போட்டு நம்ம சொல்லிட்டு வரலாம். க்ளீம்னு போட்டு சவும் தொடங்குதா, அந்த சவும் இங்கே தூக்கிறோம். இப்போ சிவைய நம்ம அப்படின்னு சொல்லும்போது மசிய அப்படின்னு கூட சொல்லலாம். ஏ நம சிவ அப்படிங்கிறதெல்லாம் அந்த வார்த்தை தெரியும் தானே உங்களுக்கு, அந்த கோர்வை. அது மாதிரி தான் இதுவும். இப்படியே ஒவ்வொரு எழுத்தை எடுத்து போட்டு அந்த பக்கமாக போட்டுட்டு அப்படி சொல்லலாம். அங்கேருந்து ஒரு எழுத்தை எடுத்து போட்டு இங்கே வந்து சொல்லலாம். எங்கே எடுத்து போட்டானாலும் அந்த எழுத்தினுடைய பிளேஸ்மெண்ட் அங்கே தான், வேறு எங்கேயும் இல்லை. இப்போ ஹவும் அப்படின்னு சொல்கிறதானா அது இங்கே நிற்கும். அப்போ நீங்கள் எங்கே எடுத்து போட்டு சொன்னாலும் இப்படி வந்தானாலும் அதனுடைய பிளேஸ்மெண்ட் இங்கே தான், இப்படி வந்தானாலும் அதனுடைய இருப்பிடம் இங்கே தான். அப்போ நீங்கள் வந்து இதை முதல்ல உணர்ந்துக்கோங்க. அம்மா நான் ஒரு இடத்துல சக்கரம் பார்த்தேன், அந்த சக்கரத்தில் நீங்கள் வந்து க்ளீம் ஸ்ரீம் அப்படி சொல்லியிருந்தீங்க. அந்த சக்கரத்தில் க்ளீம் ஸ்ரீம் அது சொல்லி முடித்த பிறகு இங்கேருந்து சவும் வந்துருச்சுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அதுக்கு குழப்பம் அடைய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது 2 முறையிலையும் திருமூலர் திருமந்திரத்தில் நமக்கு அடையாளமிட்டு காமிச்சிருக்கிறார். அது என்ன பண்ணும், இது என்ன பண்ணும்னா எல்லா மந்திரங்களும் ஒரே பலனைத்தான் செய்யும். நீங்கள் க்ளீம்லேருந்து தொடங்கி க்ளீம் ஸ்ரீம்னு வச்சானாலும், அல்லது இந்த பக்கமாக க்ளீம் ஸ்ரீம் சொல்லி முடிச்சுட்டு இங்கேருந்து சவுண்ட் க்ளீம்னு அப்படி தொடங்கினாலும் எல்லா மந்திரங்களும் அதது இருப்பிடத்தில் இருந்து அதது காரியத்தை செய்யும். அப்படி மாதிரி நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. குழம்பு நான் முதலாளே சொல்லாமல் விட்டுட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி நினவா கண்ணை மூடிடக்கூடாது கண்ணை மூடிடக்கூடாதுன்னு முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு வந்து இப்போ உங்களுக்கு வந்து இதை சொல்ல வந்திருக்கிறேன். சரியா? இப்போ வந்து இந்த மந்திரம் உங்களுக்கு என்ன பலனை செய்யும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வந்து அற்புதங்கள் அநேகம் நிறைந்த மந்திரம். இது அற்புதங்கள் அநேகம், அநேகம்னா சொல்லுக்கு உட்பட்டது அல்ல. நீங்கள் வந்து பொருளிலே உலகம் இருப்பது ஆதலினால் புரிந்து நாம் ஒருவர்பால் பலகால் சென்று மருவினால் பொருளின் இச்சையால் மருவுகின்றான் என கருதி வெறுவினேன். உலகம் வந்து எதில் இருக்குது? பொருளில் தான் இருக்குது குழந்தைங்களா, பொருளில் தான் இருக்குது. அந்த பொருளிலே உலகம் இருப்பது ஆதலினால் புரிந்து, ஒருத்தர் வீட்டுக்கு வராங்க, ரொம்ப அன்பு செலுத்துகிறோம் அப்படின்னா இப்போ இயல்பாகவே வந்து நம்ம சமயத்தில் எப்படி வச்சுக்கிட்டாங்க, காலம் காலமாக சமயம் வந்து பெருசாக உலகளாவியதாக இருந்தது. இப்போ எப்படி வச்சுக்கிட்டாங்க எனக்கு தெரியலை. நான் அடிக்கடி நம்மளை பற்றி மட்டுமே குறை சொல்லி அதை பெருசுபடுத்தி நம்மளை நம்ம பிள்ளைங்க எங்கே போயும் சேர விடாமல் தெருவில் நிறுத்துன்னு ஒரு முடிவு பண்ணி, அங்கே போனால் காசை பிடுங்குறாங்க, சொத்தை பிடுங்குறாங்க, மொட்டை அடிக்கிறாங்க, முழுக்காட்டு சாத்துறாங்க, அப்படி இப்படி என்னென்னமோ பேசிக்கிறாங்க. ஆனால் பொருளில் உலகம் இருப்பது சத்தியம், அதில் மாறுதல் இல்லை. பொருளில் உலகம் இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் கருடக்கொடியோன் காணமாட்டா கழல் சேவடி எனும் பொருளை தந்து அப்படி மணிவாசகர் ஒரு பொருளை சொல்கிறாரு. போற்றி என் வாழ் முதலாகிய பொருள் அப்படின்னு சொல்கிறார். அந்த பொருள் வந்து உனக்கு நான் கொடுத்துருக்குறேன், அதுதான் சங்கநிதி, அதுதான் பதுமநிதி அப்படின்னு சொன்னார். சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாளத் தருவரேன் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம். இந்த மனோபாவத்தையும் தந்திருக்கிறேன்னு சொன்னார் குழந்தைங்களா. அதனால் நான் வந்து சங்கநிதி பதுமநிதி இரண்டும் இறைவனே எனக்கு கொடுத்துருக்குறான். கருடக்கொடியோன் காணமாட்டா கழல் சேவடி எனும் பொருளை கொடுத்துருக்குறான். எனக்கு மூலதனமாகவும் அவனுடைய அருள் அனுபவ நிலை அப்படிங்கக்கூடிய போற்றி என் வாழ் முதலாகிய பொருள் அப்படிங்கக்கூடியதை கொடுத்துருக்குறான். இதுக்கு பிறகு எனக்கு அடைய வேண்டிய சொத்து எதுவும் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, வந்ததுக்கு ஒரு 4 பிள்ளைங்களை பிடிச்சி உள்ளே போட்டு போவோம், அந்த பிள்ளைங்களுக்கு ஏதேனும் ஒரு அருள் உணர்வை கொடுப்போம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு நாள் ஒரு பொழுதுல நீங்கள் அடைஞ்சிக்கக்கூடிய ஒரு அருள் அனுபவம் அல்ல குழந்தைங்களா, வாழ்நாள் பயிற்சியாக. காலையில் சாப்பிட்றீங்க, மத்தியானம் சாப்பிட்றீங்க, இரவு சாப்பிட்றீங்க. இன்னும்மா கடந்த 3 தினங்களாக நான் இருக்கிற மனோபாவத்துக்கு நான் நாள் முழுதும் கூட அப்படியே இருக்கக்கூடியதான். நான் இந்த மனோபாவத்திலே இந்த சாப்பாடு செஞ்சு கொடுத்தா என் பிள்ளைங்க ஞானம் பெற மாட்டாங்களா அப்படின்னு நான் நினைக்கிறேன் குழந்தைங்களா. வேற ஒன்றும் இல்லை. நான் வந்து வேறு என்ன சொத்து கொடுத்துட முடியும், என்னால் வேறு என்ன செஞ்சிட முடியும்னு நினைக்கிறேன். கையாலாகாத ஒரு தாயின்னு வச்சுக்கோங்க. அதனால் நான் அப்படி ஆசைப்படுறேன். நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இந்த மேலே கதை, கீழே கதை, பக்கத்து கதை, யாரோடைய இவங்களோட கம்பேர் பண்ணி யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. இறைவன் எனக்கு அளித்த இந்த அருட்கொடையை, இந்த உடலை கொண்டு நான் பெற வேண்டியதை பெறுவேன். அது மாதிரி வச்சுக்கோங்க. அதுதான் நீங்கள் இந்த 3 நாள் வகுப்பு. இது 3 நாளையில் பெறக்கூடியது அல்ல அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்நாள் பயிற்சியாக நின்றும் இருந்தும் கிடந்தும் அழுதும் தொழுதும் பெறக்கூடியது இது. இந்த ஒரு நீங்கள் க்ரீம் அப்படிங்கிற அந்த ஒரு சொல் போதும், ஸ்ரீம் அப்படிங்கக்கூடிய ஒரு சொல் போதும். நீங்கள் சேலத்தில் வந்து ஒரு கந்தாசிரமம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் ஒரு துறவி இருந்தார் கண்ணு. அந்த துறவி வந்து சுதந்திர போராட்டத்துக்காக வேண்டி கல்லூரியிலேருந்து வெளியே வந்தவர். அவர் மதுரை பெரிய கோயிலில் கீழே வாசலில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சுதந்திர போராட்டத்தில் உள்ளே போய் வெளியே வந்து, அவர் பேர் சுப்பிரமணியன்னு பேர். உள்ளே போய் வெளியே வந்து அவர் வந்து திரும்ப என்ன பண்ணுறதுன்னு மீனாட்சிகிட்ட போய் தவம் பண்ணிட்டு அவர் கீழே கீழ்பக்கம் இருக்கிறாரு, மேல் பக்கம் ஒரு சித்தர். இந்த ஒரே வார்த்தை கண்ணு, சுப்பிரமணியா ஹ்ரீ அவ்வளோதான் சொன்னார். ஒரு உபதேசம் எதுவும் இல்லை கண்ணு. அதை பெற்றுக்கிட்டாரு, தனக்கான அழைப்புன்னு எடுத்துக்கிட்டாரு. அப்படியே கால் போன போக்கில் புதுக்கோட்டை போனார். அங்கே வந்து புதுக்கோட்டையில் வந்து ஐயன் என்ன சொன்னார்? முருகன் புதுக்கோட்டையில் கந்தாசிரமத்தில் க்ளீன் ஒரு ஜஸ்டி நிறைவு அன்னைக்கு சௌம் இந்த 4 அட்சரங்கள் தான் அவருக்கு உபதேசம் பண்ண. ஃபஸ்ட்டு ஹ்ரீம், ரெண்டாவது க்ளீம், மூன்றாவது ஐம், நாலாவது சௌம். அவ்வளவே தான். நீ கந்தாசிரமம் கொஞ்சம் மலை, கொஞ்சம் ஒரு 10-20 படி இருக்குமாடா, இவங்க ஊர் தான். ம் ம் இல்லை சொல்கிறேன், 10-20 படிக்கு இருக்குமா உயரம்? நம்ம திருப்பரங்குன்றம் மலை மாதிரி ஏறத்தாழ அவ்வளோதான். ஏகப்பட்ட பிரதிஷ்டை எல்லாமே வந்து அவருக்கு தியானத்தில் தோணுது. பஞ்சமுக விநாயகர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், நிறைய அவருக்கு தத்தாத்திரேயர், ஏக்கமாக அவருக்கு தியானத்தில் தோணுது. எதையாவது ஒன்றை பிடிச்சிக்கிட்டு பிள்ளைங்க வளர்ந்தேறட்டும் அப்படின்ட்டு ஆசிரமம் போட்டு அவர் அங்கேயே இருந்தார். அவர் பேரலிட்டிக் அட்டாக் வந்து இறந்து போனார் குழந்தைங்க. யார்கிட்ட இருந்து உபதேசம் வாங்கினவர்? நீங்கள் சும்மா கால் வலிக்குமா, கை வலிக்குமா, முகம் வலிக்குமா, கொஞ்சம் வினை இருந்தால் அனுபவிச்சு கழிச்சிருவோம் குழந்தைங்களா. இந்த பிறவியில் அனுபவிக்காமல் வேற இந்த மந்திரம் கிடச்சிருக்கு. இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ஆத்ம திருப்தியை தந்திருக்கு. எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஆமாம், எனக்கு வலிக்குமா, கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடிச்சிங்கன்னா டென்ஷன் தான் உங்களுக்கு வலியே, மனப்பரபரப்பு. அப்போ இதில் ஒரு அச்சரமே உங்களை எப்படி வாழ வைக்கும் அப்படின்னு பாருங்கள். ஒரு அச்சரம் எப்படி வாழ வைக்கும்னு பாருங்கள். மகான்கள் தன் வாழ்க்கையில் உடம்பு முடியாத இருந்ததை காமிக்கவே மாட்டாங்க, வெளியவே சொல்ல மாட்டாங்க குழந்தைங்களா. அப்படி ஒரு அருள்நிலை பெற்றவர்கள் அவங்க. அவங்க லைஃப் ஹிஸ்ட்ரியில் இவங்க இதனால், அவங்க அதனால், அவங்க அதனாலன்னு சொல்லவே மாட்டாங்க, பதிவு பண்ணவே மாட்டாங்க. அதுவும் ஒரு வரமாக தான் எடுத்துப்பாங்க. நீங்களும் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள்னா கூட மேக்சிமம் நம்மகிட்ட எல்லாத்துக்கும் மருந்து வச்சுருக்குறோம் குழந்தைங்களா. எலும்பு நோய்க்கு மருந்து வச்சுருக்குறோம், பிசிஓடிக்கு மருந்து வச்சுருக்குறோம், அப்புறம் வந்து கர்ப்பப்பை புற்றுக்கு மருந்து வச்சுருக்குறோம், லிவர் புற்றுக்கு மருந்து வச்சுருக்குறோம், ஸ்ப்ளீன் புற்றுக்கு மருந்து வச்சுருக்குறோம், சுகருக்கு மருந்து வச்சுருக்குறோம், கிட்னி ஃபெயிலியருக்கு மருந்து வச்சுருக்குறோம். உங்களால் என்ன நோய் வந்தானாலும் அது எதுக்கான மூலிகைகள் மருந்துகள் இருக்குது நம்மகிட்ட. அதை வாங்கி சாப்பிட்டு பலன் பெற்றுக்கோங்க.